فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك أن يقضى إليك وحيه وقل رب زدني علما تمنى التوحيد جماعة ولنهم كالفي سندنيغل அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ அலமதுல்லா எனக்கு ஏற்ற படிப்பு எது என்னுடைய திறமையை ஆராய்ந்து அதுக்கு ஏற்றது போல் எப்படி நான் எங்களுடைய துறையை தேர்ந்தெடுப்பது வேலையை தேர்ந்தெடுப்பது என்பது போல விஷயங்களை இன்ஷால்லா சென்ற வீடியோவில் அறிமுகமாக நம்ம பார்த்துருந்தோம் குறிப்பிட்டு ஒரு பார்த்துருந்தோம் அது என்னென்னு கேட்டால் விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு சொல்லி கேட்டா லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் இது வந்து அடுத்த கட்டம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்திருந்தோம் விஷுவல் ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் உங்க பிள்ளைகளோ இல்லை நீங்களோ இதுக்குள்ள வரீங்களா அப்படின்ற மாதிரி நீங்க நோட் பண்ணி வைங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே ஒருத்தருக்கு ரெண்டு மூணு இன்டெலிஜென்ஸும் இருக்கும் ஒன்னு மட்டும் தான் இருக்கும்ன்றது சொல்ல முடியாது ஒன்றே ஒன்று ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அதை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும் இல்ல ஒன்னு சிலது சும்மாவா பிடிக்கவே பிடிக்காது என்ன பண்ணாலுமே பிடிக்காது அதை நீங்க விட்டுருங்க சரியா எது எதுலாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் பிளாட் அவுட் பண்ணி கடைசியில் எப்படி சூஸ் பண்ணுன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இதோடைய சாராம்சம் கடைசி வீடியோவில் தான் வரும் இன்ஷால்லா அதை நீங்கள் முழுமையாக நீங்கள் பார்க்கணுன்றதையும் நம்ம கேட்டுக்கிறோம் இன்ஷால்லா இப்போ லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சில பேர் வார்த்தை ஜாலங்களில் ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லியிருக்கலாம் ஆரம்ப சின்ன வயசுலேருந்தே எதுகை மூனையாக அவங்க தாய் தந்தை இடத்துல அவங்க அம்மா அப்பா இடத்துல இல்லை ஃப்ரெண்டுங்க இடத்துல ஜாலியாக கிண்டல் பண்ணுறது அலாலான முறையில் கேலி கிண்டல் பண்ணுறது இது போல விஷயங்கள்லாம் இருக்கும் ஏதாவது நகைச்சுவை வந்து வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க சொல்லக்கூடிய கண்டெக்ஸ்ட் ஒன்றாக இருக்கும் இவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அது சார்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறாக இருக்கும் நகைப்புக்குள்ளாக ஆகும் நல்லா சிரிப்பாங்க அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து கேட்டு ரசிப்பாங்க இப்படி வர்வல் லிங்க்விஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க புது மொழியை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க விவாதம் பண்றதுக்கு தர்க்கம்ன்றது வேற விவாதம்ன்றது வேற நல்ல முறையில நம்ம ஆரோக்கியமான முறையில விவாதம் செய்யலாம் என்ற அடிப்படையில விவாதம் செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க என்ன மாதிரியான வார்த்தை இருக்கு எப்படி அதுக்கு நம்ம பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல நம்ம பார்க்க முடியுது இப்ப இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டா இந்த லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு விரும்புவாங்க அதுக்கு பாதி பேர் என்ன சொல்லுவோம் எப்பாடா நம்ம இந்த லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு தோணும் ஆனால் ஒரு சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் மாறும் அதனால தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இது வந்து ஒரு நாளில் எடுக்கப்படக்கூடிய ஒரு முடிவு கிடையாது நாளாக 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 இது க இது எனக்கு சரியா இது எனக்கு சரியா அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக அல்லாஹுடைய உதவி இல்லாமல் எதுவுமே நடந்துடுறார் இஸ்திகாரா தொழுக தொழுதுங்க தொழுங்க எது சரியா இருக்குன்ற முடிவு எடுங்க ஒன்பதாவது இருக்கட்டும் பத்தாவது இருக்கட்டும் பதினொன்றாவது பன்னெண்டாவது இல்லை ஒரு காலேஜே நீங்கள் படிங்களேன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு நிறைய பேர் போகிறது கிடையாது ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துனீங்கன்னா எல்லா வகையிலுமே இன்ஷால்லா சிறப்பாக அமையும் காரணம் என்னென்னு சொல்லி கேட்டால் இன்ஷால்லா ஒரு வாழ்நாளில் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய நேரம் பூரா நீங்க செய்யற வேலையில தான் போகுது அந்த வேலை பிடிச்ச வேலையாக நம்ம செய்யும் பொழுது டைம் போறது தெரியாது நல்ல லாபத்தை சம்பாத்தியத்தை ஈட்ட முடியும் அல்லாஹ் நிறைய விஷயங்கள் இதை சார்ந்து இருக்கிறதுனால நம்ம அதை சொல்றோம் சரி அதே போல படிக்கிறது வாசிக்கிறது அதே போல வார்த்தையில வரக்கூடிய கேம்ஸ்ல கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும் நடுவில் கூட சொடுக்கு அப்படின்ற மாதிரி சொடுக்குன்னு சொல்லுவாங்க சொடுக்குன்னு வாங்க அதை எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் ஒவ்வொரு ப்ரொனௌன்சியேஷன்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கு அந்த கேம் விளையாடுறப்போ கூட அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு பயன்படுத்துவாங்க அந்த மாதிரி கேம் விளையாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க வெர்பல் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் வார்த்தையில மொழி கத்துக்கிறதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் ஒரு அரபி புத்தகத்தை எழுதியிருக்கார் அவர்கிட்ட நம்ம நேரடியாக பேசும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை விஷயம் என்னென்னு கேட்டால் ஐம்பத்தாறு மொழிகள் அவருக்கு தெரியுமா ஃபிஃப்டி சிக்ஸ் லாங்குவேஜஸ் எல்லா முதரசா மாணவர்களும் அதை தான் படிப்பாங்க அரபியோடைய ஆரம்ப கட்டம் அரபி அரபியிலே படிக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு கண்டெக்ஸ்ட்டு அந்த புக் எழுதின ஆத்தரை நம்ம நேரில் சந்திக்கும்பொழுது அவர் சொன்னார் ஃபிஃப்டி சிக்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஸோ அவரை மாதிரியான ஆட்கள்லாம் சின்ன வயசுலேயே நம்ம கண்டுபிடிச்சலாம் இவன் லாங்குவேஜ்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறான் ஏதாவது பட்டிமன்ற பேச்சோ இல்ல நம்ம ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேச்சு பயிற்சி வைக்கிறோம் தாய்க்கள் பயிற்சி வைக்கிறோம் அதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மெகாபோன் பிரச்சாரம் பண்றோம் அல்லது இல்லை அல்லாவுடைய வரலால நம்ம மொத்த தமிழ்நாட்டில் மெகாஃபோன் பிரச்சாரம்லாம் சிறப்பான விஷயத்தில் கொண்டு போறோம் சின்ன சின்ன சுட்டி சுட்டி குழந்தைகள்லாம் நல்லா பேசுகிறாங்க அப்படி பேசக்கூடிய அடிப்படையில் இவங்கெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஃபஸ்ட்டு இடத்துல வர்றது என்னவாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் லாயர் ஓகே லாயர் அது வாதாடுறது உண்மையை சொல்லி நம்ம தாராளமாக நம்ம சமுதாயத்தில் நிறைய லாயர்கள் தேவைப்படுது அது முறையான நம்ம சமுதாயத்துடைய உரிமையை வென்றெடுக்க நமக்கு அதெல்லாம் தேவைப்படுதுன்றதுனால ஃபஸ்ட்டு இந்த லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடியவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து லாயர் அடுத்தது வந்து ஆத்தர் ஏதாவது புத்தகத்தை எழுதலாம் ஏதாவது பத்திரிகையில் ஒரு சில கட்டுரைகளை எழுதலாம் இதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்குது ரைட்டர் டீச்சர் ஆகலாம் அப்படின்றாங்க மொழி சார்ந்து அரபி டீச்சர் இங்கிலீஷ் டீச்சர் தமிழ் டீச்சர் லாங்குவேஜ் சார்ந்து மொழி டீச்சர் ஆகலாம் ஜேர்னலிஸ்ட் பத்திரிகை நிருபராக நீங்கள் ஆகலாம் ஸ்டேஜ் ஸ்பீக்கர் மேடை பேச்சாளராக உருவாகலாம் அல்லது நம்ம ஏற்கனவே சொன்னோம் நம்ம ஜமாத்திலேயே நிறைய பயிற்சிகள் கொடுக்கப்படுது பேச்சாளர்களாக உருவாக்குறதுக்கு இது போல் விஷயங்கள் இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் நம்ம முக்கியத்துவப்படுத்தணும் அதே போல் ப்ரோக்ராம் ஆங்கர் ஏதாவது நடுநிலையாக இருந்து ஒரு ப்ரோக்ராமை நடத்தி கொடுப்பாங்கல்ல அந்த நடுலி ஆகலாம் ஜட்ஜஸ் ஆக ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இது வந்து லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் இப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரெண்டாவது வகையாக வருது முதல்ல என்ன பார்த்தோம் விஷுவல் ஸ்பெஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ லிங்க்விஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் இப்போ நீங்கள் அதை நோட் பண்ணிவிங்க இன்சால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு அந்த வீடியோலேயே ஒரு சில விஷயங்கள் தெரியும் முடிஞ்ச அந்த டாக்குமெண்ட்டும் அப்ளை பண்ணுறோம் அந்த டாக்குமெண்ட்டும் எடுத்து நீங்கள் பாருங்கள் நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்கன்றது நோட் பண்ணுங்கள் இது சரியாக வருமா அப்படின்றத பாருங்கள் எந்த ப்ரொஃபஷன் உங்களுக்கு சரியாக வருன்றதை பாருங்கள் ஒரே படிப்படியாக படிப்படியாக போகும் பொழுது ஒரு நல்ல தெல்ல தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் இன்ஷால்லா அதே போல் இன்றைக்கி சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டால் இந்த லிங்க்யஸ்டிக் வேபல் இன்டெலிஜென்ஸ் வந்து மொழி சார்ந்து பேச்சு சார்ந்து பேசுகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்கலாம் லிங்க்யூஸ்டிக் வேபல் இன்டலிஜென்ஸ் இருக்கிறவங்க அப்படி இருக்கிறவங்க என்னென்ன பண்ணலாம் லாயரு ஆத்தர் ரைட்டரு ஜனலிஸ்ட் ஸ்டேஜ் ஸ்பீக்கர் பொலிட்டீஷியன் ரேடியோ வீடியோ ஜாக்கி ப்ரோக்ராம் ஆங்கர்ஸ் ஜட்ஜஸ் இது போல் நீங்கள் உருவாகலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்படுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம்னு சொல்லி கேட்டால் அடுத்த ஒரு இன்டெலிஜென்ஸ் கிட்டத்தட்ட நிறைய இன்டெலிஜென்ஸ் பிரிக்கப்படுது அதில் பெரும்பாலான வேலைகள் வந்து அடங்கிடும் நீங்கள் பிஸ்னஸும் செய்யலாம் வேலைக்கும் போகலாம் ஆனால் துறையை தேர்ந்தெடுப்பது மிக மிக முக்கியம் இன்ஷால்லா அதை சார்ந்து வரக்கூடிய அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்ப்போம் பாகுதாவானா அனில் ஹம்திலா அரபுல்லாலமீன் அசலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி காத்தும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்